தானத்துக்கு மிஞ்சியது தான் தனக்கு அப்படிங்கிறத அடிப்படை வேத வாக்காக கொண்டிருக்கும் தனுசு ராசிக்குரிய மூல நட்சத்திரத்தின் நான்கு பாத நண்பர்களுக்கான வழிபாட்டுடன் கூடிய பரிகாரத்திற்கான ஒரு பதிவுங்க. வணக்கம் நண்பர்களே. என்னங்க இது வஞ்ச புகழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு என்னை பார்த்து எல்லாம் கேட்குறது எனக்கு புரியுது. உண்மைதாங்க, தானத்துக்கு மிஞ்சியது தான் தனக்கு. இது எவ்வளோ பெரிய வார்த்தை! அப்படி இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இப்படி வாழ யாரால் முடியும்? நம்ம மூல நட்சத்திர நண்பர்களால் மட்டும்தாங்க முடியும். பட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது முடியுமா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திரம் நான்கு பாத நண்பர்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலங்கள், அதாவது உங்களுக்கான கோயில் என்ன அப்படிங்கிறத நான்கு பாதத்துக்குமே தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பரிகாரம் மாதிரி தான். இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாவே அது நீங்கள் பல விதமாக பரிகாரம் செஞ்சதுக்கு சமமான ஒரு பதிவுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தாவோ அல்லது தொடர்ந்து போயிட்டு இருந்தாவோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நிறைய மூல நட்சத்திர நண்பர்கள் நம்ம வீடியோவை ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களை விரைவில் வந்தடைய அது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றிங்க. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிறதான் ஒரு பழமொழி. எல்லாமே கைமீறி போயிடுச்சு, எல்லாருமே கைவிட்டாங்க அப்படிங்கும்போது கடைசியாக நம்மளை காப்பாற்றுறது, நம்ம காப்பாற்ற சொல்லி கேட்குறது யார் கேட்குறங்க? தெய்வத்தான் கேட்குறோம். ஸோ மூல நட்சத்திரம் ஒரு சாதாரண நட்சத்திரம் இல்லைங்க. அது பொதுவாகவே வந்து ஒரு தெய்வத்துக்கு நிகரான ஒரு நட்சத்திரம். மிகப்பெரிய ஜாம்பவான்கள் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லலாம். உலகளாவிய பெரிய புராணங்களில் பேசப்படக்கூடிய இலங்கை வேந்தன் அந்த ராவணன் பிறந்தது மூல நட்சத்திரம். அதே போல் ஆஞ்சநேய பெருமான் பிறந்தது மூல நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நட்சத்திரத்தில் நாம் பிறந்திருக்கோம். மூல நட்சத்திரத்தினுடைய இயல்பு அப்படின்னு பார்த்தோமாவே ஒரு தனிப்பட்ட ஒரு கர்வம்னு சொல்லலாம் மனசில். அது வந்து பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் என்னுடைய அந்த அந்த கெத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பர்சன்னு சொல்லலாம். நீங்கள் எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் அந்த முகத்தில் வந்து எதையுமே வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. சோகமாக இருக்கிறாங்களா சந்தோஷமாக இருக்கிறாங்களா தெரியவே தெரியாது. அவ்வளோ ஒரு வசீகர தன்மை கொண்டது கொண்டவர் மூல நட்சத்திர நண்பராக இருப்பாங்கங்க. அதே மாதிரி நிலையான புக்தி இருக்குங்க. அடிக்கடி மாற்றிக்க மாட்டாங்க. காலையில் ஒன்று பேச மாட்டார், சாயந்தரம் ஒன்று பேச மாட்டார். ஒரு டைம் முடிவு எடுத்துட்டா முடிவு எடுத்தது தான். அதே போல் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா படுத்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இயல்பு இருக்குது. படிக்கிறதுல நிறைய ஆர்வம் இருக்குது. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் படிப்பாங்க. படுத்து தூங்கிட்டு காலைல பார்த்தா நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறது எழுதுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கோபம் பாருங்கள், இந்த மூக்கு மேலே கோபம் வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தைக்கு யார் கரெக்டாக பொருந்துவான்னு பார்த்தா மூல நட்சத்திர நண்பர்கள் தாங்க. எப்போ கோபம் பண்ண தெரியாது. அதே மாதிரி கோயில் வழிபாடு, அங்கே போயிட்டு ஒரு தியானம் பண்ணுறது, டெய்லியுமே வந்து வீட்டில் உட்காந்து ஒரு தவம் செய்கிறது, இந்த மாதிரி ரொம்பவுமே ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க. ஜாலியான டைப்புங்க, ரொம்பவுமே சிரித்து பேசி ஜாலியான டைப்பு. ஒரு நாணயத்தின் இரு பக்கம் மாதிரி அவர் ஜாலியாகவும் இருப்பார், கோவப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர்ந்த உள்ளம்னே சொல்லலாம். ரொம்பவுமே ஒரு சிக்கனமானவர். நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணுறனா கூட அது அவ்வளவு வந்து யோசிச்சு பண்ணுவார், அந்த அளவுக்கு சிக்கனமானவர். ஆனால் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயுமே வந்து மிங்கிள் ஆக மாட்டார். எந்த சொந்த பந்தத்துக்குமே வந்து மிங்கிள் ஆக மாட்டார். கூட்டத்துக்குள்ளே போக மாட்டார், கூட்டத்துக்குள்ளே போய் சாமி கும்பிட மாட்டார் அப்படின்னு ஒரு தனி ஒரு ரூல்ஸ் வந்து வச்சுட்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் மூல நட்சத்திர நண்பர்கள். இது வந்து ஒரு பொதுவான இயல்புங்க. இந்த இயல்பில் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். மொத்தமாக எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைமையில் இனிமேல் யார் நம்ம காப்பாற்ற போகிறா அப்படிங்கிற நிலையில தான் இந்த பதிவு உங்களை தேடி வந்திருக்குங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் நாம் சொல்லப்போகும் கோயிலுக்கு போய் வழிபட்டாவே அதுவே ஒரு பெரிய பரிகாரமாக மாறி லைஃப்பில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். அந்த வகையில் மூல நட்சத்திரத்தில் நான்கு பாத நண்பர்களுடைய கோயில் எங்கே இருக்குது, அது எங்கே போய் வழிபடணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொன்றா பார்க்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நான்கு பாத நண்பர்களும் இந்த கோயிலுக்கு தான் போகணுமா? அடுத்தது ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாத கோயிலுக்கு போய் வழிபட்டால் செட் ஆகாதானா? கண்டிப்பாக செட் ஆகும். இதில் பர்டிகுலராக இதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவுங்க. பொதுவாக தனுசு ராசி மூல நட்சத்திரம் அப்படின்னாவே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற மப்பேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் சிங்கீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஒரு பழமையான சிவாலயம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு பொதுவானது. அடுத்ததாக வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயூரநாதர் அப்படிங்கிற ஒரு சிவாலயம் இருக்குது, காவிரி கரையில் இருக்குது. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் கண்டிப்பாக போய் தரிசிட்டு வாங்க. போன வாரம் நண்பர் போயிட்டு வந்து சொன்னார், மிக அற்புதமான ஒரு கோயில் எனக்கு சொல்லிவிட்டீங்க, சூப்பராக இருந்துச்சு, அந்தளவுக்கு ஒரு ஒரு வைப்ரேஷன், அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் அங்கே இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னார். மயிலாடுதுறை மயூரநாதர் அந்த கோயில் வந்து மூல நட்சத்திரத்திற்கு ஒரு பொதுவான ஒரு கோயில் சொல்லலாம். இந்த மூல நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாத நண்பர்களுக்கு என்ன கோயில் அப்படின்னு பார்த்தா, திருமூர்த்தி ஸ்தலங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய நாமக்கல்லில் ஸ்ரீ அனுமன் கோயில் அமைந்துள்ள குகை கோயிலில் அமர்ந்து அருள்பாலிக்கும் நாமகிரி தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நீங்கள் அவசியம் செய்யணும். இந்த இரண்டு வழிபாடுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நாமகிரி தாயார்னு சொல்லக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயில் வழிபாடு, நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடுமே மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாத நண்பர்களுக்கான வழிபாடே பரிகாரமாக மாறக்கூடிய ஒரு ஆலயம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு ஆலயமே, இந்த ரெண்டு தெய்வங்களுமே. இந்த இரண்டு வழிபாடும் நோய்கள் விலகவும், குழந்தை பாக்கியம் பெறவும், கடன் அடைபடவும், திருமண பாக்கியம் பெறவும் வேண்டுதல் வைக்கலாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த நாமகிரி தாயாருடைய கருணை மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாத நண்பர்களுக்கு இனிமேல் வாழ்நாள் பரிகாரமாக இந்த வழிபாடே மாறும். அப்படின்னால மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாத நண்பர்களுக்கான வாழ்வு அப்படிங்கிறது இனிமேல் வளம் பெறுங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குது அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மூல நட்சத்திரம் இரண்டாம் பாத நண்பர்களுக்கு இந்த கோயில் பார்த்திங்கன்னா ராமாயணத்தை உருவாக்கிய வால்மீகி மகரிஷி ஸ்ரீ ராமரை கல்யாண கோலத்தில் பார்க்க வேண்டும்னு சொல்லி ஆசைப்பட்டு தவம் இருந்து இந்த கோயிலில் வந்து தவம் இருக்கிறாரு. பெருமாள் வந்து அவருக்கு ராமர் கல்யாண கோலத்தில் மனைவி மற்றும் தம்பிமார்களுடன் வால்மீகிக்கு காட்சி கொடுக்குறாரு. அதே கோலத்தில் இங்கிருந்து மக்களுக்கும் அருள் கொடுக்கணும்னு சொல்லி வால்மீகி வந்து பெருமாள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாரு. அவருடைய வேண்டுதலுக்கு இணங்கி அவர் வந்து எதே திருமண கோலத்தில் இங்கே வந்து காட்சி தராரு. அந்த இடம்தான் திருநீர்மலைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடங்க. இங்கே பெருமாளுக்கு வந்து நீர்வண்ண பெருமாள் அப்படிங்கிற ஒரு திருநாமம் இங்கே இருக்குது. இந்த கோயிலினுடைய இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தா நூற்றி எட்டு திருப்பதிகளில் இந்த கோயிலும் ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த கோயிலில் ராமருக்குன்னு சொல்லி தனி சன்னதி இருக்குது. வால்மீகி பெருமாளை வணங்கியவாறு அவருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்குது. அதே போல் அந்த கோயிலில் நான்கு அவதாரத்தில் வந்து பெருமாள் வந்து அமர்ந்து மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாத நண்பர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கோயிலில் சென்று மூல நட்சத்திரம் இரண்டாம் பாத நண்பர்கள் வழிபாடு செய்யும்போது கடன் தொல்லை குறையும், நோய்கள் குறையும், மன அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், தொழில் வளம் பெருகும், திருமணம், குழந்தை பாக்கியம், நீங்கள் என்னெல்லாம் வேண்டுதல் வச்சு எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அது எல்லாமே வந்து இங்கே போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாத நண்பர்களுக்கு பெரிய நன்மை கிடைக்கும். அதனால் அவசியம் நீங்கள் இங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து வாழ்வு வந்து மென்மேலும் செழிக்கும். ஸோ அதனால் இந்த திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் கோயில் போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருநீர்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் வந்து இந்த பெருமாள் கோயில் இருக்குது. நீங்கள் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. அதே மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மூல நட்சத்திரம் மூன்றாம் பாத நண்பர்களுக்கு. இந்த மூன்றாம் பாத நண்பர்களுக்கான கோயில்னு பார்த்தா கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிட்டியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் திருவதிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அழகிய கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் தான் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற முதல் திருப்பதிக பாடல் பெற்ற கோயில் இந்த கோயில் சொல்லலாம். இங்கே இருக்கிற இறைவன் வந்து ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் உடனமர் ஸ்ரீ திரிபுர சுந்தரி தாயார் அப்படிங்கிற பேரோட இங்கிருந்து மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து திருநாவுக்கரசருக்கு நெடுநாள் தீர்க்க முடியாமல் இருந்த சூளை நோயின்னு சொல்லக்கூடிய அவருடைய வயிற்று வலியை தீர்த்ததா இந்த கோயிலினுடைய குறிப்புகள் சொல்லுது. இந்த திருப்பதிகத்தை நீங்கள் பாடும்போது தீராத வயிற்று வலி நீங்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த கோயிலினுடைய பெருமைகள் பற்றி சொல்லும்போது அது சொல்லிகிட்டே போகலாம். அது எண்ணிலடங்கா பெருமைகள், அதிசயங்கள், அற்புதங்கள் அந்த கோயிலில் நடந்திருக்கு. பல மணி நேரம் நான் பேசிகிட்டே இருக்கலாம் இதனுடைய பெருமையை. அவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த கோயில் மூல நட்சத்திரம் மூன்றாம் பாத நண்பர்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான கோயில். வழிபாடே பரிகாரமாக மாறக்கூடிய கோயில். இங்கே நீங்கள் போய் வழிபாடு செய்யும்போது தீராத நோய்கள் தீரும், குறையாத கடன் குறையும், திருமண பாக்கியம், நிரந்தர தொழில், மழலை செல்வங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, இப்படி எத்தனையோ நன்மைகள், தடைப்பட்ட அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். அந்த நெகட்டிவ் தாட்ஸ், ஒரு வாழ்க்கையை பற்றிய அந்த பயம், இது எல்லாமே விலகும். ஸோ நண்பர்கள் தவறாமல் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு புது சரித்திரம் படைக்கிறதுக்கு இந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மூல நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி காவிரி கரையில் அமைந்துள்ள வைணவி அப்படின்னு சொல்லக்கூடிய மாரியம்மன். அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் வைணவி அப்படிங்கிற மாரியம்மன் வந்து அந்த ஊரில் இருந்திருக்கிறாங்க. அந்த ஒரு நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து பயங்கர உக்கிர தெய்வமாக அந்த அந்த ஊரில் இருந்திருக்கு. இதனுடைய உக்கிரம் தாங்க முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க அந்த சிலையை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த சிலையை அகற்றணும்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்திலிருந்து வடக்க காவிரி கரையில் அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் இந்த வைணவின்னு சொல்லக்கூடிய மாரியம்மன் சிலையை வச்சிடுறாங்க. அந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா சமயபுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டாங்க. அது பக்கத்தில் தான் கண்ணனூர் அரண்மனை அப்படின்னு சொல்லி ஒரு ராஜானுடைய அரண்மனை அங்கே இருந்திருக்குது. அது வழியாக போகக்கூடிய பயணிகள் அந்த ஊர்க்காரர்கள்லாம் அந்த சிலையை பார்த்து அரண்மனைக்கு தகவல் சொல்லிக்கிறாங்க. கிராம மக்களெல்லாம் ஒன்று கூடி கண்ணனூர் மாரியம்மன் சொல்லி பெயர் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. விஜயநகர மன்னர் முதல் பலர் இந்த மாரியம்மனை வழிபட்டு பெரிய வெற்றிகள், பெரிய செல்வங்கள், ஒரு பெரிய நிலையை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்க வேண்டுதலெல்லாம் நிறைவேறினதுக்காக விஜயநகர சொக்கநாத நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு மாரியம்மனுக்கு தனி சன்னதி அமைத்து, அதாவது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சதாக குறிப்பேடுகள் சொல்லுதுங்க. சுமார் நானூற்றி ஐம்பது வருடங்கள் பழமையான இந்த கோயில் இன்றைக்கி எப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் அப்படிங்கிற பெயரோட வெகு விமர்சையாக இந்த உலகத்தில் தெரியாத ஆட்களே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாரியம்மனுடைய புகழ் பரவி கிடக்கு. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயில் சென்று மூல நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கடன் தொல்லைகள் குறையும், எதிரிகள் தொல்லை குறையும், மன அமைதி, தொழில் விருத்தி, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, திருமணமாகாத நண்பர்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணுற தம்பதிகளுக்கு குழந்தை பேர் உருவாகிறது, மனதில் மனதில் அமைதி, குடும்பத்தில் அமைதி, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிறது, தீராத நோய் தீர்வது என எல்லாமே வந்து நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். அதே போல் செல்வ செழிப்போடு நீங்கள் சூப்பராக நீங்கள் வாழ முடியுங்க. ஸோ நண்பர்கள், இந்த அற்புதமான கோயிலை மூல நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்கள் சென்று வழிபட்டு வாழ்நாள் பரிகாரமாக நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை வந்து ரொம்பவுமே வளமாகுங்க. நண்பர்களே, சில பேர் பக்கத்து ஊரில் இருப்பீங்க, நான் சொன்ன இடத்துக்கு முன்னால் போயிட்டு வர முடியும். சில பேர் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இறைவன் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கிறாரு. நாம் அங்கே போய் தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துக்குன்னு சொல்லி சில தனி மகிமைகள் இருக்கலாம். சில கோள்களினுடைய அந்த கதிர்வீச்சுக்கள் மூலமாக நமக்கு நன்மை நடக்கலாம். இப்போ வந்து திருநள்ளாறு போகிறோம், திருப்பதி போகிறோம், பழனி போகிறோம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடமே இருக்கும். ஆனால் இறைவன் அப்படிங்கிறவர் எல்லா இடத்துலையுமே நிறைந்தவர். அவர் மனசார நினச்சி நீங்கள் தனியாக உட்காந்து மனசார இறைவான்னு சொல்லும்போது உண்மையான குழந்தை மனம் கொண்டவர்களுக்கு இறைவன் நேரில் இறங்கி வருவார் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அந்த இடத்துக்கு என்னால் போக முடியல, அங்கே போனால் தான் என் கஷ்டம் குறையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். அதே பேரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா சாமிகள் இருக்கும். இப்போ அங்கே நம்ம திருப்பதி போய் பெருமாளை பார்க்குறோம், நம்ம ஊரில் பெருமாள் இருக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயர்னா நம்ம ஊர்லேயும் ஆஞ்சநேயர் இருப்பார். நம்ம உள்ளன்போட எங்கே நின்று இறைவான்னு கூப்பிட்றோமோ அந்த இடம் திருப்பதியாகவோ பழனியாகவோ நாமக்கல் ஆஞ்சநேயராகவோ சமயபுரம் மாரியம்மனாகவோ எல்லாமே மாறிடும். நமக்கு தேவை இது நம்பிக்கை அப்படிங்கிறது தான். வாழ்க்கையை பற்றின நம்பிக்கை, இறைவன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை, இறைவனோ பிரபஞ்சமோ அது நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் எங்கே இருந்து வழிபாடு பண்ணாலுமே அந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவார். அல்லது அது சம்பந்தமான படங்களை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமகிரி தாயார், அதே போல் நீர்வண்ண பெருமாள், அதே போல் சமயபுரம் மாரியம்மன், இந்த படங்களை நீங்கள் உங்கள் பணம் வைக்கிற பர்ஸில் வச்சுக்கலாம். வீட்டில் சுவாமி படங்களை வந்து வச்சு வழிபாடு செய்யலாம். சிலை வழிபாடு இல்லாமல் படங்களை வச்சு நீங்கள் அதற்கான நாட்களில் நீங்கள் இறைவன் நினைத்து விரதம் இருந்தோ அல்லது தினமும் குளிச்சுட்டு அதுக்கு ஒரு தினமும் அதுக்கு ஒரு பூ வச்சோ ஒரு கற்பூரம் விளக்கு பற்ற வச்சோ நீங்கள் சாமி கும்பிடுவது மூலமாக உங்களுக்கு அந்த அருள் அப்படிங்கிறது பேரருளாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் போயிட்டு வாங்க. என்னால் முடியாதுன்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உண்மையான அன்போட உங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த நான்கு பாத நண்பர்களும் நான்கு தெய்வங்களையும் தனித்தனியாக நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை வேறு லெவலுக்கு மாறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு ஆண்டாக இனிமேல் மாறப்போகுது. நம்பிக்கையோடு உங்களுடைய அத்தனை செயல்களையும் நீங்கள் செய்யுங்க. இந்த வழிபாட்டை பரிகாரமாக ஒரு ஒரு வைராக்கியமாக ஒரு விரதமாக வாழ்நாள் முழுசுதி நான் பண்ண போகிறேன், நானா இந்த விதியா அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. ஸோ நீங்கள் விதியை கண்டோ கர்மாவை கண்டோ நீங்கள்லாம் பயக்க தேவையில்லை. வாழ்க்கை இப்படியா போயிருமான்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே மாறும், மாற்றங்கள் மட்டுமே மாறாதது. நண்பர்களே, இந்த பதிவு மூல நட்சத்திரம் நான்கு பாத நண்பர்களுக்குமே ஒரு வழிகாட்டுதல், ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன கோயிலுக்கு போன அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவசியம் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டிருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள் எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவு ஒரு பொது தகவல் அப்படிங்கிறனால உங்களுடைய பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் இன்னும் நல்லா சிறப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து உங்களுடைய பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லைங்க. ஸோ அதையும் பாருங்கள் நண்பர்களே. இது போன்ற ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.